ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேஷராசி அன்பர்களுக்கு ஏன் இந்த நிலை? இந்த புதிய தலைப்பில் தான் நம்ம பேச போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூணு வருஷங்களுக்கு உண்டாகிய கம்ப்ளீட்டான ஒரு பலன். மேஷராசிக்கு ஏன் இந்த நிலை அப்படின்னா, மேஷராசி அன்பர்கள் வந்து பயங்கரமாக கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் என்று அதனுடைய பொருள். ஏன்னா காலபுருஷ தத்துவ ராசிக்கு முதன்மையான வீடாக விளங்கக்கூடியது மேஷராசி. மேஷராசி அண்ணா என்ன? அதாவது செவ்வாய் கிரகத்தினுடைய ஆட்சி பலம், மூல திரிகோண பலம் பொருந்தி வீடு. செவ்வாய் கிரகம் அண்ணா என்ன? அது ஒரு போர் கிரகம், போராட பிறந்தவர்கள். அதாவது எங்கேயாவது ஒரு அநியாயம் நடக்குது, ஒரு சிக்கல் நடக்குது, அல்லது ஏதாவது ஒரு சிக்கலான சூழல் இருக்குது, அதுலேருந்து முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களுக்கு ஒரு நன்மை செய்யணும், ஒரு வழிகாட்டணும். ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு தளராத தன்னம்பிக்கையோட இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பார்க்கலாம், மோதி பார்க்கலாம், போராடி பார்க்கலாம் அப்படின்னு துணிச்சலாக இறங்கக்கூடிய ஒரு ராசி மேஷராசி. அதுக்கு தான் காலபுருஷ தத்துவத்துக்கு செவ்வாய் வந்து முதன்மையான வீடாக மேஷராசி கொடுத்துருக்காங்க. அதனுடைய பொருள் என்னன்னா, மேஷம்னா பூமி, பூமி மேலே ஜனங்க வாழணும். அந்த ஜனங்களை வந்து செவ்வாய் வந்து ரத்தக்காரக்கணும். அதில் ரத்த சம்பந்தங்கள், இந்த ரிலேஷன்ஷிப்ஸ் இதெல்லாம் வந்து உருவாக்கக்கூடியது செவ்வாய். அதனால்தான் முதன்மையான வீடாக செவ்வாய் கொடுக்கப்பட்டது. அப்போ செவ்வாய் வந்து ஒரு அதாவது ஒரு ரத்தக்காரக்கன் இல்லையா? இப்போ பிளட்டில் வந்து செவ்வாய் பகவான் வந்து கம் இதாகிட்டான்னா, வீக் ஆகிட்டான்னா, உய அதாவது ஹிமோகுளோபினோட அளவு குறைஞ்சிடுது. அந்த மாதிரி ஒரு இரத்த கிரகத்தை போக்கு, அதாவது இரத்த அணுக்களை உருவாக்குகின்ற ஒரு கிர ஒரு ராசியாக மேஷராசி சொல்லப்பட்டது. மேஷராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, இருபத்தி ஏழு இந்த மூணு வருஷத்துல. ஏன்னா கடந்த காலங்களிலும் நம்ம பயங்கரமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டோம். அதுக்காக தான் இந்த நிலை ஏன் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி வைக்கிறோம். கடந்த ரெண்டரை வருஷங்களை நீங்கள் மேஷராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்க வேண்டிய மேஷராசி அன்பர்கள் பயங்கரமாக கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா சனி பகவான் வந்து பத்தில் வரும்போதே காலபுருஷ தத்துவ ராசிக்கு பத்தாம் வீடு தொழில் ஸ்தானத்தில் வரும்போது பயங்கரமான தொழில் இருக்க வேண்டும். ஆனால் எந்த விதமான தொழில் இல்லை. பெருந்தொற்று காலத்தில் நமக்கு வந்து எல்லா வகையான துன்பங்களும் கொடுத்து நம்மளை வந்து உட்கார வச்சாச்சு. பன்னிரெண்டு ராசிகள் இருபத்தேழு நட்சத்திரங்களை அமைதியாக உட்கார்ந்த தவிர ஒரு ஒன்றும் பண்ண முடியல. உயிருக்கு ஆபத்தான நிலை கொண்டு வந்து விட்டுருக்குது, உலகமே முடக்கியது. இதுதான் நான் சொல்லியிருக்கிறேன். சனி பகவான் கர்மக்காரக்கன்னு கர்மஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாரு, கர்மங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தும். ஆக பத்தாம் வீட்டில் சனி பகவான் வந்தது பாழாக போயிடுது. அதுக்கப்புறம் இருபத்தி மூணில் ஜனவரி மாதத்தில் அவர் வந்து லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். பதினொன்றாம் வீடுக்கு சனி பகவானுக்கு வந்து பதினொன்றாம் வீட்டுக்கு வந்து சூப்பரான ஒரு இடம். கோச்சார ரீதியாக சனி பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாருன்னா மிகப்பெரிய வெற்றி வாகை சூடுவார் என்றது ஒரு பொருள். ஆனால் நாம் எதிர்பார்க்கறது அளவுக்கு அங்கேயும் நமக்கு வந்து மிகப்பெரிய நன்மை கிடைக்கல. ஏங்க, பத்தில் வந்து ஜீவனஸ்தானத்தில் சனி வரும்போது சரி நீங்கள் கர்மஸ்தானம் வந்தீங்க, அதனால தான் ரெண்டரை ஆண்டு வந்து பெருந்தொற்று காலத்தில் ஓடி போயிடுச்சு. அடுத்து பதினொன்றாம் வீடு லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் சூப்பரான இடம் தானே, அந்த இடத்துல சூப்பராக நமக்கு நன்மை செய்யணும் இல்லைங்களா? இந்த ரெண்டரை ஆண்டு காலம்லாம் நம்ம தொலைச்சது பூரா இந்த ரெண்டரை ஆண்டு காலத்தில் நம்ம கொடுக்கணும் இல்லையான்னு தான் எதிர்பார்க்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் கொடுக்கவில்லை. ஏன் கொடுக்கவில்லைன்னா, உங்கள் ராசியில் வந்து சனி பகவான் வந்து நீச்சம் பெறக்கூடிய ராசி. ஆக சனி பகவான் நமக்கு நன்மை செய்ய மாட்டாருன்னு தெரிஞ்சிச்சு ஒரு புறம். ரெண்டாவது வந்து பதினொன்றாம் இடத்துக்கு, அதாவது மேஷராசின்றது சரராசியாக இருக்கிறதுனால பதினொன்றாம் இடம்ன்றது சரராசிகளுக்கு வந்து பாதகஸ்தானம். அப்போது இங்கே சனி பகவான் நமக்கு ரெண்டு நிலைகளும் கொடுப்பாரு. என்ன ரெண்டு நிலைகளே? அதாவது பதினொன்றாம் வீடுன்னும் போது லாபஸ்தானம், தொழிலில் லாபத்தையும் கொடுப்பாரு. அதே நேரத்தில் பாதகஸ்தானம்ன்றதுனால பாதகத்தன்மையும் செய்வார். கொடுத்த மாதிரி கொடுத்து கெடுப்பார். இதுதான் அதனுடைய பொருள். அப்போது பதினொன்றாம் வீட்டில் சனியும் நமக்கு வந்து மிகப்பெரிய நன்மை கொடுக்கலன்றது தான் உண்மை. ஆக மேஷராசியில் பிறந்தவர்கள் கடந்த ஐந்தாண்டு காலமாக பல சோதனைகள் அனுபவித்து கொண்டிருக்கிறார். பர்டிகுலர்லி இந்த மூணு வருஷத்தளவில் பயங்கரமான சிரமங்கள். சிரமங்கள் என்ன எல்லாம் எந்த வகையில்? பத்து கூடையும் பதினொன்றுக்கு வந்துட்டான். தொழிலில் பயங்கரமான லாபம் கொடுக்க வேண்டும், ஆனால் தொழிலே இல்லை. அப்படி இப்படி லாபம் கொடுப்பாரு, ஒன்றும் பண்ண முடியல. உத்தியோகத்தில் உயிர்வினை கொடுக்க வேண்டும், ஆனால் கீழே வேலை செய்கிறது யாரோ ஒருத்தர் நம்ம மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறா, இல்லை சக ஊழியர்கள் நம்ம இடத்துல ஒத்துழைப்பு கொடுக்கல, அதனால தான் வர வேண்டிய ப்ரமோஷன் காலா காலத்தில் வரல, முடங்கி போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு சூழல் நமக்கு உருவாக்கி இருக்கிறது.
இல்லை பதினொன்றாம் வீட்டில் வந்து நம்ம லாபஸ்தானம் எது தொட்டாலும் நல்ல சூப்பராக இருக்கும். ஆனால் தொழில் செய்கிறோமே ஒழிய கடனாளியாக தான் நமக்கு வந்திருக்குதே தவிர மிகப்பெரிய உயிர்வேனை என்பது பெறவில்லை. ஆக பத்து குடைவன் பதினொன்றில் இருக்கும்போது கூட பாதகத்தன்மை மேலோங்கி நமக்கு வியாபாரத்தில் பயங்கரமான நஷ்டங்களை தான் உருவாக்குகிறது. அன்றாடு வாழ்க்கை கூட பல பிரச்சனைகள், சாதாரண மக்கள்லேருந்து மிகப்பெரிய ஒரு செல்வ நிலை அடைந்தவர்களை வரை கூட இந்த மேஷராசி நண்பர்களுக்கு பாலா பா படுத்திருக்குதுன்றது தான் உண்மை. சரி, கடந்த காலம் கடந்து போச்சுங்க. இனியாவது நமக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும்? இதுதானே கேள்வி. ஏன்னா ஒவ்வொரு வருஷம் நாம் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம், இந்த வருஷமாவது மிகப்பெரிய ஒரு நன்மை நமக்கு நடக்காதா, தொழிலில் ஒரு பயங்கரமான செல்வ வளம் ஏற்படாதா அப்படின்னு நாம் பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நமக்கு எப்படி ஒரு நன்மை தரும், இருபத்தைந்து எப்படி ஒரு நன்மை தரும். அடுத்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் வந்து பெயர்ச்சி அடைகிறாருங்க. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நமக்கு மேஷராசி என்பதற்கு விரய சனியாக வருகிறார். இப்போ நன்மை செய்வார். இது என்னங்க புதுசாக சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னா, புதுசு கிடையாது. கர்மஸ்தானத்துக்கு வரும்போது உலகமே முடங்கிச்சு. லாபஸ்தானத்துக்கு வரும்போது பாதகத்தன்மையினால நமக்கு எதிர்பார்த்த லாபங்களை கிடைக்கல. விரயஸ்தானத்துக்கு வரும்போது, அதாவது பத்து பன்னெண்டு கூடையவன் பதன் பன்னெண்டாம் இடத்துக்கு வருகிறார். அதாவது தொழில் ஸ்தானம் போய் விரயத்தில் இருக்குது. அப்போ தொழில் வராதிங்களா? லாபஸ்தானத்தில் போய் விரயத்தில் இருக்குது, லாபம் கிடைக்காது இல்லைங்களே. அங்கே தான் நமக்கு ஒரு சின்ன லாஜிக் இருக்குது. என்ன லாஜிக்குன்னா, சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடுகளில் இருக்கும்போது நீதி தேவனா கலியுகத்தில் அவர் விளங்குறதுனால கண்டிப்பாக பிரச்சனைகளை அவர் கொடுத்தே ஆகணுன்றது அவருடைய விதி. அதாவது முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய சனி பகவான் வந்து முப்பது வருஷங்களுக்கு ஒரு முறை வரும்போது அந்த முப்பது வருஷத்துல இதுங்க பாப்ப புண்ணியங்களுக்கு ஏற்றபடி சரியான எடையை தூக்கி அதுக்குண்டாகின பலை வந்து பலன் வந்து அவர் கொடுப்பார். அப்படி பார்க்கும்போதே தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரை இருக்கின்ற காலகட்டம், அதுக்கப்புறம் முப்பது வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபதுல வருது. அப்போ இருபதுலேருந்து இருபத்தைந்து வரை உலகம் வந்து பயங்கரமான சிக்கல் இருக்கிறதுன்றது அன்னைக்கே கணிக்கப்பட்ட ஒரு உண்மை. அதுதான் இப்போ காட்டியிருக்கிறது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபது ஆக கும்பத்துலேயும் சனி பகவான் சொந்த வீடு, மகரம் சனி பகவான் சொந்த வீடு. சொந்த வீடுகளை விட்டுட்டாருன்னாவே ரொம்ப நல்லா இருப்பார். இது எப்படின்னா சனி பகவானுக்கு சொந்த வீடு ஆகாதுங்க. நிறைய பேருக்கு நீங்கள் பார்க்குறீங்க, சொந்த வீடு அமைப்பு இல்லாதவங்க சொந்த வீட்டில் இருந்தாங்கன்னா கடனாளி ஆகி போயிடுவான். அதனால தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் உனக்கு சொந்த வீடு அமைப்பு இல்லைங்க, நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் நிறைய பணம். நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் இருந்தால் நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. அதே சொந்த வீட்டுக்கு போயிட்டுங்கன்னா காலி ஆயிடுவாங்க. இல்லைன்னா அந்த வீடு வாடகை கொடுத்து மறுபடியும் வாடகை வீட்டுக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கிரக நிலை தான் சனி பகவான். இது ஏன் சொல்கிறேன்னா, சனி பகவான் வந்து இயற்கையான பாவி. அவரோட வீடுகளுக்கு வரும்போது அவர் தர்ம பாலனம் செய்தாக வேண்டும். அந்த கட்டாயத்தின் பேரில் அவர் கெட்டவனாக பேர் எடுக்கிறார். அதே குரு பகவான் போன்ற சம வீடுகளில் வரும்போது நமக்கு நன்மை செய்தாக வேண்டும் என்றது ஒரு விதி. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் ஏன் நன்மை தரும் நமக்கு விரை விரைசேனன்னு சொன்னேன்னா, பதினொன்னுக்குரிய பாதகத்தன்மை பெற்ற சனி பகவான் பன்னெண்டுல மறையும் போது நமக்கு மகத்தான ஒரு நன்மை செய்வான் அல்லவா, அதுதான் நான் இங்கே சொன்னது. அப்போது விரைசனி ரெண்டரை ஆண்டு காலம் மேஷராசி அன்பர்களுக்கு பயங்கரமான ஒரு நன்மை நடக்க போகுது. எப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வந்து மேஷராசி அன்பர்களுக்கு பயங்கரமான யோகம் தரக்கூடியவரே குரு பகவான் தான். ரெண்டே கிரகங்கள் தான் உங்களுக்கு உயர்வான நிலை தரும். ஒன்று சூரிய பகவான் ஐந்தாம் வீடு, இன்னொன்று யோகக்காரக்கனாக ஒன்பதாவது வீடு பாக்கியாதிபதி குரு. அந்த பாக்கியாதிபதி ரெண்டு ஆதிபத்தியங்களை பெறுகிறான் அல்லவா. ஒன்று பாக்கியாதிபத்தியம், இன்னொன்று விரையாதிபத்தியம். விரையாதிபத்தியத்தில் தான் சனி பகவான் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போது அது குரு வீடு, அங்கே சுப விரயங்களை பண்ணுவார். சுப விரயங்களை பண்ணுவாருன்னா நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், இது விரயமான்னு சொல்கிறீங்க சாமி, என்கிட்ட காசே இல்லைங்க, எப்படிங்க விரயம் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதுதான் இப்போ விரயம் பண்ணுறதுக்கு, சுப விரயம் பண்ணுறதுக்கு அவர் காசு கொடுப்பாரு, அது அவருடைய நிலை. பாக்கியாதிபதி விரயாதிபதியாக வரும்போது பாக்கியம் விரயம் பண்ண வேண்டும். பாக்கியம் விரயம் பண்ண வேண்டும் என்றால் உங்கள் ஜாதகத்தில் எங்கிருந்த போதிலும் சுப காரியங்களை பண்ண வேண்டிய சூழ்நிலை அவர் உருவாக்குறார். அப்போ நமக்கு பணம் கொடுத்து வீட்டில் ஒரு கல்யாண காட்சி நடத்த வைக்கிறார், பணம் கொடுத்து ஒரு வீடு கட்ட வைக்கிறார், பணம் வச்சு ஒரு தோட்டம் துறவு வாங்க வைக்கிறார், பணம் வச்சு ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் ஒரு சொந்த ஒரு குலதெய்வத்தின் கோயில் கட்ட வைக்கிறார். இந்த மாதிரி பொது வேலைகளில் ஈடுபடுத்த வைத்து தலைமை தாங்கும் வல்லமை நமக்கு கொடுக்குறாருங்க. அது ஒன்று ரைட்டு. சனி பகவான் விரயத்தில் அப்போ நம்மக்கிட்ட பணம் இருந்தால் தானே விரயம் பண்ண முடியும். பணமே இல்லை, அப்போ அவர் பணம் கொடுத்து நமக்கு விரயங்களை செய்ய வைப்பார். உறுதியாக நம்ம நம்பலாம். ஏன்னா ரெண்டரை ஆண்டு காலம் நமக்கு பயங்கரமான நன்மைகள் தான் நடக்கும். ஆனால் ஏழரையில் தொந்தரவு இல்லாமல் இருக்குங்களே. ஏன்னா செவ்வாய்க்கு வந்து சனி பகவான பகை இல்லவா, அந்த பகையினால்தான் அவர் மறைஞ்சிருக்கிறாரு. இப்போ அதுதான் நமக்கு விஷயம். அதே நேரடியாக வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, பயங்கரமான தொல்லை கொடுப்பார். ஏ ஜென்ம சனியா நிச்சயமாக உடல் ஆரோக்கியம் எடுப்பார், ஆஸ்பத்திரி செலவு பண்ணுவார், வாகன விபத்து உண்டாக்குவார், பல தொல்லைகள் உறுதியாக வரும். அது மேஷத்தில் சனி வரும்போது பேசிக்கலாம். இப்போதைக்கு நமக்கு அந்த கவலை இல்லை. விரைய சனியில் தான் இருக்கிறாரு. விரைய சனி அன்னும் போது விரயங்கள் நமக்கு பயங்கரமாக பண்ணி தருவார். ஆக விரயங்களில் நமக்கு விரயங்களை கொடுக்கணும்னா வருமானத்தை குறி கொடுத்து பல சுபவிரயங்களை செய்து வைப்பார். ஓகே, ரைட்டுங்க, பரவாயில்ல, நமக்கு ஆறுதல் கிடைக்குது. அப்போ தொழில்ஸ்தானம் விரயத்தில் போயிடுச்சு இல்லைங்களா? தொழில்ஸ்தானம் விரயத்தில் போயுதுன்னா வெளி மாநிலமோ வெளிநாடோ அல்லது வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கோ அல்லது வெளிநாட்டார் சேர்ந்த தொழில்களில் நீங்கள் பிரபலமாகக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஆக பத்து பதினொன்று கூடிய கர்மாதிபதி லாபாதிபதி மாரகத்தன்மையுடைய பாதகத்தன்மையுடைய லாபாதிபதி பன்னெண்டுல போய் விரையும் போது மகத்தான் நன்மைகள் அள்ளித் தருகிறார். இது ஒரு விஷயம். ஏன்னா குரு பகவான் வீட்டில் சனி பகவான் இருந்தால் சனி பகவானோட தீமை குறைந்து விடும் என்றதை உறுதியாக நீங்கள் நம்பலாம். அடுத்து குரு பகவான் நம்ம எடுத்துக்கொண்டால் மே மாதம் வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். தனஸ்தானத்திலிருந்து மிகப்பெரிய வருமானத்தை நமக்கு கொடுத்தார். அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டுல குரு இருக்கும்போது ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தேவையான பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அது மிகப்பெரிய விஷயம் அல்லவா? குடும்ப தேவைகளுக்கோ அல்லது கடன்களுக்கோ அல்லது கடன்களை கட்டக்கூடிய நேரத்தில் திடீர்னு ஏதோ ஒரு வகையில் நமக்கு மூணாவது நபர் மூலமாக பணம் வந்து சேர்ந்துட்டு இருந்தது. அந்த வகையில் குரு பகவான் நமக்கு நன்மைகளை தந்தார். அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்து குரு பகவான் வந்து நமக்கு ஆறாம் வீடியை பார்த்தார், கடனை ஒழிச்சார். நீண்ட வருஷங்களாக பத்து பதினஞ்சு வருஷங்களாக கடன் நம்மளால் அடைக்க முடியல, வீடு திருப்ப முடியல, நோய் நொடிகளால் வேதனை எல்லாம் முடிச்சிட்டாரு, கடன்களை அடைச்சிட்டாரு. ஏற்கனவே இருந்த சொத்துக்களை நமக்கு மீட்டெடுத்து கொடுத்தார். இது ஒரு மிகப்பெரிய நன்மை. அதுக்கப்புறம் அஷ்டமாதிபதினு பார்த்தார். நீண்ட வருஷங்கள் இருக்கும் தொல்லைகள், நோய் நொடிகள், மருத்துவ செலவுகள், இரத்த சம்பந்தங்கள் உள்ள பகைகள் அனைத்தும் விலக்கி கொடுத்தார். அதுக்கப்புறம் பத்தாம் வீடு தொழில் ஸ்தானத்தையும் பார்த்தார். எப்போ நமக்கு ஏதோ ஒரு வகையில் தொழில் குரு வருமானம் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கிறார். ஆக குரு பகவானை பொறுத்தவரை சூப்பரான நன்மை நமக்கு செய்தார். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மா அதாவது மே மாதம் பதினஞ்சுலேருந்து ஆரம்பித்து குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரை குரு பகவான் மூணாம் இடத்துக்கு செல்கிறார். பாக்யாதிபதி மூணாம் இடத்துக்கு சென்று அங்கேருந்து ஒன்பதாவது இடத்தாகிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். சூப்பரான பாக்கியம் கொடுப்பார். மேஷராசி அன்பர்களுக்கு தொட்டது பூரா சிறப்பாக தொடங்கும். எடுக்க முயற்சிகளில் வெற்றி. மேஷராசன்னாவே செவ்வாய் தானே. செவ்வாய்ன்னா சும்மா இருக்க மாட்டான், சோம்பேறி கிடையாது. ஆக துடிப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஜாதகன். அப்போதான் அவங்களுக்கு பல முயற்சிகளை பண்ணும்போது ஏற்கனவே நமக்கு தோல்விதான் தழுவி இருக்குது. இப்போ முயற்சி ஸ்தானத்தில் போய் குரு எடுக்க இருக்கிறதுனால என்ன சின்ன முயற்சி எடுத்தாலும் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அதன் விளைவாக நமக்கு இப்போ ஏழாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை விளையுது. உங்களுடைய பாக்கியஸ்தானத்திலையும் பார்வை விரிகிறது. அதாவது மூணாம் இடத்துல இருந்து ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டுன்னு பார்க்குறாரு, பாகிஸ்தானத்தையும் பார்க்குறாரு, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. சூப்பருங்க. இதை விட வேறு என்ன தேவை? பாகிஸ்தான் ஏழாம் வீட்டுன்னு பார்க்கும்போது மருத்துவ செலவுகள்லேருந்து கூட்டு தொழிலேருந்து பயங்கரமான வருமானம் கொடுக்குறாரு. மருத்துவ செலவுலேருந்து மனைவின்னு கா கணவனை காப்பாற்றுறாரு. எதிர்பாராத தனபாக்கியங்களை கொடுக்குறாரு. அந்த தொழிலில் பயங்கரமான லாபங்களை கொடுக்குறாரு. இதை விட சிறந்த நன்மையே நமக்கு கிடையாது. அடுத்து நம்ம ராகு கேது பயிற்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ராகு பகவான் வந்து நமக்கு பத்தாம் வீட்டில், அதாவது ப விரயத்தில் இருந்து பல தொல்லைகளை கொடுத்தாரு. ஏன்னா பாம்பு கிரகங்களை விரயத்திலிருந்து நிம்மதி, ஏன்னா எப்பவுமே பாவ கிரகங்களை விரயத்திலிருந்து நமக்கு தூக்கம் வராது, கெடுத்து விட்டுருவாங்க. ஆறாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால தான் கோயில் குளங்களை ஊறுபட்ட இடங்களை சொத்த வச்சார் மேஷராசன்மலைக்கு. ஏன்னா ஆறில் கேது சுபமான இடம், விசேஷமான இடங்களுக்கெல்லாம் சுத்த வச்சார். பன்னெண்டுல ராகு சம்பந்தம் இல்லாத பகைகள் உண்டாக்கி இருக்கிறார். இந்த வகையில் நமக்கு பாதிப்பு தான் ஏற்பட்டிருக்கு. ஆக விரயத்தில் இருந்த ராகு வந்து பயங்கரமான மனக்குழப்பங்களை உருவாக்கி இருக்கிறார். சம்பந்தம் இல்லாத பண செலவுகள், வெளிநாட்டுக்கு போனாலும் வேலை இல்லாமல் இருக்கிறத காசு தொலைச்சிக்கிட்டு வர வச்சிருக்கிறார். ஏன்னா இதுக்கான மேஷராசி விரயத்தில் ராகு வந்ததுனால வெளிநாட்டு பயணங்கள் பண்ணியிருக்குது. விரயங்கள்லையும் நம்ம கொண்டு வந்து மன நிம்மதி இல்லாமல் பண்ணியிருக்கிறது. ஆனால் இப்போ என்ன நமக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட்டுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சியில் வந்து ராகு வந்து மேஷராசி அன்பர்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வருகிறார். பதினொன்றாம் இடத்துக்கு ராகு வருது என்பது மிகப்பெரிய யோகம் ஜாதகத்தில். ஐந்தாம் இடத்துக்கு கேது வருகிறார். சிம்மத்துக்கு ரா கேது வருகிறார், அதாவது சிம்மத்தில் கேது வருகிறார், கும்பத்தில் வந்து ராகு வருகிறார். மேஷராசி அன்பர்களுக்கு இனிமே தொட்டது போகிற சூப்பராக இருக்கும். ஏன்னா சனி பகவானுக்கு ஒப்பானவர் தான் ராகு. அவரை பதினொன்றில் வரும்போது முடிச்சோட மனநாக்குவார். தொழிலில் எதிர்பாராத தனலாபங்களை கொடுப்பார். நீண்ட வருஷங்களாக என் நிறைவேறாத எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற்றி தருவார். ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றி தருவார். மூத்த சகோதரர்கள் சகோதரர்கள் மூலமாக மிகப்பெரிய நன்மை. எல்லாத்தையும் விட நமக்கு தொழிலில் லாபம் வேணுங்க. என்ன தொழில் தொட்டாலும் அந்த தொழில் ஒரு லாபம் வேணும். அந்த லாபம் வேணும்னா பாவ கிரகங்களை பதினொன்றில் உட்காரணும். உபச்சயஸ்தானங்களும் சனி பகவான் குரு, அதாவது இந்த மாதிரி ராகு போன்ற கிரகங்களை பதினொன்றாம் வீட்டில் உட்கார்ந்தா எதிர்பாராத அடுக்கடுக்கான வருமானங்களை கொடுப்பாருன்றது உறுதியான உண்மைங்க. ஐந்தாம் வீட்டில் கேது வர்றதுனால பிள்ளைகள் வழியாக, பூர்வ புண்ணியத்தின் வழியாக நம்ம செய்த புண்ணியங்கள் எல்லாம் தக்க தருணத்தில் வந்து நம்ம பக்கத்தில் நின்று நம்மளை பாதுகாக்குங்க. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய நன்மை நமக்கு நடக்க போகிறது. ஆக ராகு கேது பயிற்சின்றது ஒன்றரை ஆண்டு, ஒன்றரை ஆண்டு மகத்தான் நிலை. ஆக மேஷராசி நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை என்ன அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா, விரைய சனினால்தான் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏழரை சனி வந்தாச்சு நம்மளை பாடாப்படுத்திடுமோன்னு பயப்பட வேண்டாம்.
இது வந்து பொங்கு சனியாக தான் உங்களுக்கு மாறிவிடும். அதாவது பொங்கு சனியாக வரும்போது தொழிலில் அஞ்சு வருஷம் பயங்கரமான லாபங்களை கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம கொடுத்தது போகிற அள்ளிட்டு போகிறதுக்கு ஒரு குறுக்கு யோசனை கொடுப்பாரு. அதில் நீங்கள் மாட்டாமல் இருந்தால் சரி. எதுலேயும் வந்து அதாவது பணம் வரும்போது தானே புத்தி வேலை செய்யாது. பணம் இல்லாத போது எல்லா யோஜனைகளும் வரும். ஆனால் எல்லா யோஜனைகளும் வந்தாலும் அந்த மனசு வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். நம்மகிட்ட தான் காசு இல்லையே, பெரிய ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம்னு தோணும். போய் மெனு எல்லாம் பார்ப்போம், ஜேபில் பார்த்தா நூறுரூவா தான் இருக்கும். நம்ம எதுவும் நினச்சி சாப்பிட முடியாது, பேசாமல் ரெண்டு இட்லி சாப்பிட்டு வந்துடுவான். அதே நமக்கு பணம் நிறைய வரும்போது இன்னும் நாலு பேர் கூட கூப்பிட்டு போயிடுவான் பெருமைக்காக. கூப்பிட்டு போய் மெனு பார்த்துட்டு எல்லாம் ஸ்டார் ஹோட்டலில் கூப்பிட்டு போய் எல்லாம் பார்த்து எல்லாம் செய்வான். அதுதான் அந்த ஒரு சிக்கல். பணம் வரும்போது நமக்கு மூளை வேலை செய்யாது. அதுதான் பெரும்பாலும் சொல்லுவாங்க பாருங்க, லக்ஷ்மி வந்து ஒரு இடத்துல ஸ்திரமாக இருக்காதிங்க. லக்ஷ்மி ஸ்திரமாக தான் இருக்கும், நாம் ஸ்திரமாக இருக்க மாட்டோம். அதுதான் பிரச்சனை. ஏன்னா பணம் வந்ததுக்கப்புறம் நம்ம புத்தி பல வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடும். பணம் வர வர புத்தி வேலை செய்யாது. அது சொல்கிறது நம்மளை குற்றம் சொல்கிறது விட்டுட்டு ஸ்திரலக்ஷ்மி யோகம், லக்ஷ்மி வந்து சஞ்சலமானவள், இங்கில்ல இன்னைக்கு இங்கிட்ட இருக்கும், நாளைக்கு அவங்ககிட்ட போவோம் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் அது ஒரு உண்மையாக இருந்தாலும் நீங்கள் வந்து பணம் வந்ததுக்கப்புறம் உங்களுடைய புத்தி மாற்றத்தினால பல தொழில்களை பண்ணி வந்த லக்ஷ்மி யோகத்தை நீங்கள் வந்து அலக்ஷ்மி யோகமாக மாற்றி விடுகிறீர். அதனால தான் உங்கள்கிட்ட இருக்கின்ற எல்லா பணம் வந்து சென்று விடுகிறது. ஆக நீங்கள் ஸ்திரமாக ஒரு திடமான நம்பிக்கையோடு உட்கார்ந்திருந்தா மிகப்பெரிய நன்மை. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சூப்பரான நன்மை தரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை நல்ல அருமையான யோகம். அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து நாலாம் இடத்துக்கு செல்கிறார் உங்கள் ராசிக்கு அடுத்து குரு பயிற்சியில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதத்தில். அதுக்கப்புறம் குரு பகவான் அங்கே நாலாம் இடத்துக்கு செல்லும் போது நான்காம் இடம் வந்து சுபிட்சமான இடம் இல்லை, இருந்தாலும் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொடர்ந்து நிரந்தரமான தொழில் கொடுத்து கொண்டே இருப்பார். அது மட்டுமில்லை, தன்னோட சிறப்பு பார்வைகள் மூலமாக உங்களுடைய எட்டாம் வீட்டையும் பார்க்கிறார், பத்தாம் வீட்டையும் பார்க்கிறார், பன்னெண்டாம் வீட்டையும் பார்க்கிறார். மிகப்பெரிய ஒரு நன்மை நமக்கு அள்ளித்தருகிறது. அப்போ ஏழரைனோட தாக்கம் குறைந்து விடும். ஆக இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு உங்களுக்கு அருமையான சூழல் இருக்கிறது. இருபத்தி ஏழுல சனி பயிற்சி மாறினதுக்கப்புறம் நல்ல சனி பகவான் வந்து உங்களுக்கு உங்கள் ஜென்ம சனியாக வருகிறார். அப்போ நம்ம பேசிக்கலாம். அதுவரை மேஷராசி அன்பர்களுக்கு என்ன ஒரு ஜாகிரத்தை நம்ம மேற்கொள்ள வேண்டும்? மலை மேல் இருக்கின்ற முருகனை வழிபட வேண்டும்.
எதுக்குன்னா உங்களுடைய ராசி சின்னமே வெள்ளாடு. வெள்ளாடு என்ன பண்ணும்? குன்றுகளும் அப்புறம் வந்து மலைகளும் அப்படியே தொடர்ந்து தாவிக்கொண்டே இருக்கும். அதே மாதிரி நீங்களும் ஏதோ ஒன்று சாதிக்கணுமென்ற ஆவலுடன் இருக்கக்கூடியவர்கள், தொடர்ந்து முயற்சி பண்ணி முன்னேறக்கூடிய சுபாவம் உடையவர்கள். ஆக நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் என்றால் மலை மேல் இருக்கின்ற முருகப்பெருமான் உங்களுக்கு மிகுந்த உதவி செய்வார். அது மட்டும் இல்லாமல் மேஷராசி நம்மளுக்கு குலதெய்வம் ஐந்தாம் வீடு சூரிய பகவான் வீடு, சிவனே, முருக கணங்கள் மற்றும் குலதெய்வத்தினுடைய அருள். குலதெய்வம் உங்களுக்கு என்றென்றும் பாதுகாக்கும். காரணம் ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம் சூரியனோட வீடாக வர்றதுனால தந்தை வழியாக வந்த தெய்வங்கள், குலத்தின் வழியாக வந்த தெய்வங்கள் உங்களை உயிர்த்து விடும் என்றது உறுதியான உண்மை. அது மட்டும் இல்லாமல் பாக்யாதிபதி குரு பகவானாக வர்றதுனால சிவனே குருவா நினைச்சு தட்சிணாமூர்த்தியை வணங்கி ஒரு குரு அனுகிரகத்தில் ஏதோ ஒரு குரு ஆசீர்வாதத்தில் நீங்கள் இருந்து தொடர்ந்து குரு பகவான் அருள் பெற்றாலே செல்வம் என்பது தானா தேடி வரும். மகான்களை தரிசனம் பண்ணது மிக உன்னதமான நிலைகள் கொடுக்கும். ஆக மேஷராசில பிறந்த அஸ்வினியில பிறந்தவர்கள் என்றென்றும் நான் நம்பர் ஒன்னாக இருக்க வேண்டும் துடுக்கக்கூடியவர்கள். பரணியில பிறந்தவர்கள் என்றென்றும் நான் பெரிய ஆளாக வர வேண்டும், சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். கிருத்திகையில பிறந்த விடாமுயற்சியோட முன்னேற்றம் அடையக்கூடிய நினைக்கிறவர்கள். இந்த மூணு ராசியில பிறந்தவர்கள் இந்த இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தி ஏழு இருக்கின்ற காலகட்டங்கள் நன்றாக பயன்பெற்று கொண்டு விரயசனி நடக்கும்போது ஜாகிரதையாக யோஜனை பண்ணி செலவுகள் பண்ணும்போது கூட அளவோட சிந்தனை பண்ணி செயல்பட வேண்டும் என்றது ராகு பகவான். ஆக மூணு பயிற்சிகள் மகத்தான் நன்மைகள் பெறக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. இந்த அவல நிலைகள் இனி மாறிவிடும். அதனால தான் நான் தலைப்பு வந்து ஏன் இன்றும் இந்த நிலை, இந்த நிலை முற்றிலும் மாறிவிடும். மகத்தான ராஜயோகம் பெற்று சந்தோஷமாக வாழ்வீர்கள். சுகீ பவ.